இனி அடுத்தாக இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நிதி கேட்டு அளவில்லை, தமிழ்நாட்டின் உரிமையே கேட்கிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காட்டம். குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது மத்திய அரசு நிதி தராமல் வஞ்சிப்பதாக மோடி பேசியதை சுட்டிக்காட்டி கேள்வி.
ஆளுநர்கள் மூலமாக தனி ராஜாங்கம் பண்றாங்க. யாரு? மோடி பேசுறாரு. எப்போ? குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ. எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குறதுல பாரபட்சம் காட்டுதுன்னு புகார் சொன்னார். யாரு? மோடி அவர்கள். இப்போ நாங்க கேட்டா மட்டும் அழுறாங்கன்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? நான் கேட்பது அழுகை அல்ல, அது தமிழ்நாட்டினுடைய உரிமை.
நீட் விலக்கு தருவோம், இந்தியை திணிக்க மாட்டோம் என்று உறுதியளிக்க தயாரா? மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சவால்.
நீட் தேர்வில் விலக்கு தருவோம்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்திய திணிக்க மாட்டோம்னு உங்களால் உறுதியளிக்க முடியுமா? தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு நிதியை கொடுத்திருக்கிறோம்னு பட்டியல் போட முடியுமா? தொகுதி மறுசீரமைப்பால தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா?
மாநில அரசுக்கான நிதியை பிச்சை என்றும் தர்மம் என்றும் யாரும் கூறவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை பதில். எம்ஜிஆர் ஜெயலலிதா வரிசையில் இபிஎஸ்ஐ பாராட்டிய செங்கோட்டையன் சிறப்பாக ஆட்சியை நடத்தியதாக புகழாரம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அவர் வழியிலே எதிர்க்கட்சி தலைவர்கள் நடத்தினார்கள்.
உதகையில் குளுகுளு காலநிலை நிலவுவதால் களை கட்ட தொடங்கிய கோடை சீசன். குடும்பம் குடும்பமாக குவிந்து குதூகலிக்கும் சுற்றுலா பயணிகள். தஞ்சையில் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் வீட்டில் திருடு போன 58 சவர நகைகள் மீட்பு. வீட்டின் பூட்டை உடைக்காமல் பீரோவில் துணிகள் களையாமல் நைசாக திருடிச் சென்ற நபர் கைது. கரூர் அருகே தளவாய்ப்பாளையத்தில் சாலையில் சென்ற போது திடீரென்று தீப்பிடித்து எரிந்த கார். சர்வீஸ் செய்த பிறகு ஓட்டி பார்த்தபோது தீப்பற்றி எரிந்து முற்றிலுமாக சேதம். நெல்லையில் எடை குறைப்புக்கான மசாஜால் முதுகுவலி என்று புகார். கட்டணத்தை திருப்பிக் கொடுக்க மறுத்த நிறுவனத்திற்கு 35,000 ரூபாய் அபராதம். இன்றும் நாளையும் தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் பலத்த காற்றுடன் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னையில் 2 நாட்கள் லேசான மழை பெய்யும் என்றும் கணிப்பு.
ராமேஸ்வரத்தில் உள்ள செவன் ஹில்ஸ் பாம்பன் ரிசார்ட்டின் 30 கோடி ரூபாய் மதிப்பிலான 60 அறைகள் முடக்கம். சட்டவிரோத பண பரிமாற்ற புகாரில் அமலாக்கத்துறை நடவடிக்கை. இதர மொழிகளை பயிற்று மொழியாக கொண்டு தமிழில் தேர்வு எழுதியோருக்கு அரசு வேலையில் முன்னுரிமை இல்லை. தமிழ் வழியில் படித்தோருக்கான அரசு வேலை முன்னுரிமை தொடர்பான விதிகள் திருத்தம். தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகளில் வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்பு. ஒரு சில பகுதிகளில் அசௌகரியம் ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. மே மாத தொடக்கத்தில் மத்திய அமைச்சரவை மாற்றப்பட வாய்ப்பு. அமைச்சரவையில் உள்ள ஒருவர் பாஜக தலைவராக கூடும் என்றும் தகவல். தக் லைஃப் பட ஷூட்டிங்கில் ஒரு முறை கூட நடிகைகள் அபிராமி, த்ரிஷா I love you சொல்லவில்லை. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கமல்ஹாசன் கலகல.
இந்த ரெண்டு ஹீரோயின்னு இந்த படத்தில் ஒரு வாட்டி கூட என்னை பார்த்து I love you சொல்லவே இல்லை.
கனவெல்லாம் நனவாகி வருகிறது. தக் லைஃப் படத்தில் நடித்தது குறித்து த்ரிஷா பெருமிதம்.
யாருக்கு தான் இந்த படத்துல ஒரு பார்ட் இருக்கக்கூடாதுன்னு யோசிக்க மாட்டாங்க. So I'm actually want to second what Abhirami said. I'm extremely honored and extremely privileged to be over here. It is definitely a dream come true for me as well.
மஹேந்திராவின் புதிய எலக்ட்ரிக் காரான XEV 9e காரை வாங்கிய இசையமைப்பாளர் AR Rahman red colour காருடன் இருக்கக்கூடிய அசத்தலான போட்டோவையும் வெளியிட்டார். சொந்த மைதானத்தில் முதல் வெற்றியை பதிவு செய்யுமா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு? பலம் வாய்ந்த பஞ்சாப் அணியுடன் இன்று பலப்பரீட்சை. தமிழ்நாட்டின் உரிமையை கேட்பது அழுகை அல்ல என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் அளித்திருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதிக்குட்பட்ட பெருஞ்சேரி கிராமத்தில் வருவாய்த்துறை சார்பில் 1 லட்சம் பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு சிறப்பு நிதியை கொடுத்திருக்கிறோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் பட்டியலிட முடியுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, நீட் தேர்வில் விலக்கு தருவோம்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்திய திணிக்க மாட்டோம்னு உங்களால் உறுதியளிக்க முடியுமா? தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு நிதியை கொடுத்திருக்கிறோம்னு பட்டியல் போட முடியுமா? தொகுதி மறுசீரமைப்பால தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா?
எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அழுகிறார்கள் என்று பிரதமர் முன்வைத்த விமர்சனத்திற்கு பதிலளித்த முதலமைச்சர், இது அழுகை அல்ல, தமிழ்நாட்டின் உரிமையே கோருகிறோம் என்றும் கூறியுள்ளார்.
ஒன்றிய அரசிடம் கையேந்தி நிற்க மாநிலங்கள் பிச்சைக்காரர்களான்னு யாரு நீங்க கேட்டது, நீங்க சொன்னது. அதனால தான் நினைவுபடுத்துறேன். குஜராத் முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்தப்போ நீங்க பேசுனது என்ன? குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்தப்போ ஆளுநர்கள் மூலமாக தனி ராஜாங்கம் பண்றாங்க. யாரு? மோடி பேசுறாரு. எப்போ? குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ. எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குறதுல பாரபட்சம் காட்டுதுன்னு புகார் சொன்னார். யாரு? மோடி அவர்கள். இப்போ நாங்க கேட்டா மட்டும் அழுறாங்கன்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? நான் கேட்பது அழுகை அல்ல, அது தமிழ்நாட்டினுடைய உரிமை.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றும் அடிபணியாது என்று கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு எப்போதும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்றும் தெரிவித்தார்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. அப்படி ஒரு தனி குணம், ஒரு தனித்தன்மை கொண்டவங்க நாங்க. மற்ற மாநிலங்களில் போய் அங்கே உள்ள கட்சிகளை உடைச்சு ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க ஃபார்முலா எங்க தமிழ்நாட்டில் வேலைக்காகாது. நீங்க ஏமாற வேண்டாம். 2026 திராவிட மாடல் ஆட்சி தான். எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
தமிழ்நாட்டில் உள்ள சிலரை மிரட்டி கூட்டணி வைத்தவர்கள் வெற்றி பெற முடியுமா என்றும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சராக பதவியேற்கும் போது ஏற்றுக்கொண்ட உறுதிமொழியை மீறி பொன்முடி பேசுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் குற்றம் சாட்டியுள்ளார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற அதிமுக போராட்டத்தில் உரையாற்றிய அவர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை பாராட்டி பேசியுள்ளார்.
இந்த 100 நாள் வேலை என்பது நம்முடைய ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்க கூடும். அன்றைக்கு கூட தங்கு தடை இல்லாமல் ஒரே மாத காலத்தில் 100 நாள் வேலை செய்கிறவர்களுக்கு இந்த பணத்தை நாம் அதாவது தெரியுது, அவங்க பண்றதுக்கு மட்டும் நாங்க என்னது பண்றது, சட்டமன்றத்தில் பேசுவோம். 100 நாள் வேலை ஆட்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திலே அதற்கான தொகையை பெறுவதற்கு சட்டமன்றத்திலே உங்களுக்காக குரல் எழுப்பப்படும். வெற்றிகரமாக 3 மாத காலம், 4 மாத காலம், 100 நாட்கள் உங்களுக்கு பணம் வரவில்லை. அதை உடனடியாக பெற்றுத் தருவதற்கு எதிர்க்கட்சி தலைவர் மூலமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
கூட்டணி குறித்து யாரும் பொது வெளியிலோ சமூக வலைதளத்திலோ பேச வேண்டாம் என்று பாஜக நிர்வாகிகளுக்கு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவுறுத்தியிருக்கிறார்.
தேர்தல் கூட்டணியை பற்றி நாம் யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அண்ணன் EPS அவர்களும் பேசிக் கொள்வார்கள். ஆகவே பேஸ்புக்கிலையும் ட்விட்டர்லையும் அது எப்படி இது எப்படி என்று தயவு செய்து யாரும் இந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள யாரும் அதை பற்றி கருத்துக்கள் சொல்ல வேண்டாம் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு மேடையில் உள்ள தலைவர்களோடு கேட்டு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தியாவின் தொடர்பு மொழி ஆங்கிலம் என்று கூறிய நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் இது அரசியல் அல்ல, தமிழனின் யதார்த்தம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்திருக்கூடிய தக் லைஃப் திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இந்நிலையில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கில் படக்குழுவினரின் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. பான் இந்தியா திரைப்படம் என்பதால் ஆங்கிலத்தில் மட்டுமே பேச அறிவுறுத்தப்பட்ட நிலையில் நடிகர் கமல்ஹாசன் தமிழில் தன்னுடைய உரையை தொடங்கினார்.
உயிரே உறவே தமிழே. இதை மட்டும் தமிழில் சொல்லிடுறேன், இதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்காது. இந்தியாவின் தொடர்பு மொழியான இப்பொழுது பேச போகிறோம். இல்லைங்க, இது பாலிடிக்ஸ் எல்லாம் இல்லை, ப்ளீஸ். இது தமிழனின் யதார்த்தம்.
தொடர்ந்து பேசியவர் இயக்குனர் மணிரத்னத்தை அஞ்சரை மணிரத்னம் என்று அழைத்தார்.
இவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், அது ஒரு கோபத்தில் வச்சது தான், ஆனால் இங்கே சொல்லலாம். வெறும் மணிரத்னம் இல்லைங்க, அவர் 5.5 மணி ரத்னம். அங்கே வந்து உட்காந்துருவார் காலைல 5:30 மணிக்கு. அதனால் அவருக்கு இந்த படத்துல இருந்து எனக்கு பட்டம்லாம் கொடுப்பாங்க, அவருக்கு நான் கொடுத்த பட்டம் இது 5.5 மணி ரத்னம்னு. அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் பண்ணால் எல்லாம் சரியாக வரும்னு. அவருக்கு டெய்லி ஷூட்டிங் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் தான். நிஜமாவே அது நாயகன் காலத்திலேருந்து தொடரும் ஒரு பழக்கம் அவருக்கு. 6 மணி ஷூட்டிங்கு 5 மணிக்கு வந்துடுவார். இது அதை பற்றியே நைட்டெல்லாம் நினச்சிருந்தா தான் அப்படி எந்திரிச்சு வர முடியும், அலாரம் இல்லாமல்.
பாசத்தில் TR 8 அடி என்றால் அவருடைய மகன் சிலம்பரசன் 16 அடி என்று நடிகர் கமல்ஹாசன் குறிப்பிட்டார்.
இது it's a connection between his father, me and Simbu. அவருக்கு இவங்க அப்பா, இவர் எப்படி பழகுவாரோ எங்கிட்ட, ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன். அவங்க அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம். ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நனைச்சிட்டு போயிடுவார். நிஜமாவே நெஞ்சில் சாஞ்சு அழுதுருவார் எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா. ஸோ அது ஒரு ஜென்ரேஷன். இவர் எப்படி இருப்பாரோ அப்படின்னா பாசத்தில் இவர் வந்து அவர் 8 அடின்னா இவர் 16 அடி பாஞ்சிருக்காரு.
AR Rahman மற்றும் மணிரத்னத்திடமிருந்து குறைவாகவே பேச வேண்டும் என்று கற்றுக்கொண்டாலும் அதனை செயல்படுத்த முடியவில்லை என்றும் கமல்ஹாசன் தெரிவித்தார். இதேபோன்று தக் லைஃப் படக்குழுவினரின் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நடிகை த்ரிஷாவும் தமிழில் தன்னுடைய உரையை தொடங்கினார்.
ஒரு ரெண்டு லைன் தமிழ்ல பேசிட்டு I switch to English, ஏன்னா we are in Chennai. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இது எப்பவுமே எனக்கு With this, it's a legendary stage நான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் நான் இந்த படம் சைன் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட போஸ்ட்லேயே நான் போட்டேன், dreams keep coming true. So thank you Mani sir, thank you Kamal sir, thank you Rahman sir, and of course with Simbu. எல்லாரும் கேட்டுட்டே இருப்பாங்க, விண்ணை தாண்டி வருவாயாக்கு அப்புறம் எப்போ வரேங்க, what is going to happen. So you see a little bit of magic in this.